கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் இந்த பூமியில் பிறந்ததுனால எனக்கு பலவிதமான முரண்பாடான குணாதிசயங்கள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது எனக்கு இந்த பூமியில் பிறந்ததுனால. இப்போ எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும். எங்கள் அப்பாவோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மூக்கு அப்படி தட்டுறதோ, காதை அப்படி தட்டுறதோ, யாரை பார்த்தாலும் கேவலமாக பார்க்குறதோ பார்த்தீங்கன்னா பிறப்பு வழியாக கூட அது வரும். சில குணாதிசயங்கள் எல்லாம் பிறப்பு வழியாக இருக்கும். யாரை பார்த்தாலும் வெறுப்பாகவே பேசுறது, பழைய கதையை திருப்பி திருப்பி பேசுறது பார்த்தீங்கன்னா குடும்பமாக இருக்கும். ஒரு அப்பங்கிட்ட பேசினேன்னாக்கா அவர் சொல்லுவார், நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படின்னு வரா. அவன் பொண்ணுக்கிட்ட பேசினா அவனும் சொல்லுவான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இது ஒரு பழக்கமாக வச்சு நிற்பானுங்க அவனுங்க. பார்த்துக்கிறீங்களா? இந்த சிவசெல்வராஜ், செல்வராஜ், சிவகுமார் செல்வராஜ் எல்லாம் வராங்கல்ல, பாரம்பரியமாக ஒரு குணம் வரத்தான் செய்யுது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பழக்கத்தில் வருது ஒன்று. ரெண்டாவது கற்றுக்கணும்ல, சுற்றி பார்க்குறோம்ல, அவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஒன்று சில விஷயங்களை கற்றுக்குறோம். அது இதில் வர கருமா குருமா வர ஒன்றுக்குது. இதுங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நான் யாருன்ற அடையாளத்தை ஏற்படுத்திக்க பார்க்குது. என்கிட்ட ஆனந்த வாழ்னு ஒரு ஆனந்த கிளா கிளாஸ் இருக்குது. வந்து ஏன்னா மேலேயே செருப்பாலே அடிப்பேன். அச்சோன்னே என்ன அவனுக்கு என்ன அந்த மனசாட்சின்னு மயிர் சாட்சின்னு நான். நீ மனசாட்சின்னுவே, நான் என்ன சொல்லுவேன் உடனடியாக மயிர் சாட்சின்னுவேன். ஏன் அப்படின்னு கேட்டால் மனசாட்சின்றது கற்றுக்கிறதோட தொகுப்பு. நீ என்னென்னலாம் கற்றுனே அதான் உன் மனசாட்சி. ஒரு புடிகல்ல லிங்கமாக பார்க்கறது மனசாட்சி, அப்படிதானே? லிங்கத்தை புடிகாலத்தை புடிகளாக பார்க்கறது என்னதான்? மனசாட்சி தான். ஒருத்தனுக்கு புடிகளாக தெரியுது, நாய்க்கு நக்கர நாய்க்கு செக்கா சிவலிங்கமான்னு தெரியாது. மனசாட்சி இப்போ எது சரியான மனசாட்சி? ஒரு எந்த ஒரு ஒரு மதத்தில் இருக்கிற ஒரு மனசாட்சி ஒரு ஒரு மாதிரி டிசைன் டிசைனாக இருக்குது. ஒருத்தனுடைய மனசாட்சி சொல்லுது கடவுளே சிறந்தவர். நம்ம கரெக்டாக சொன்னோம்னா கண்டுபிடிச்சிருவான் யாருன்ட்டு. ஆமாம், கடவுளே சிறந்தவர்னு கழுத்தா இருக்குதுன்னு ஒரு ஒரு மனசாட்சி இருக்குது, அப்படின்னு தானே? இப்போ எது மனசாட்சி, எது குணம், எது குணாதிசயம் எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் இல்லை. எட்டு விதமான உணர்வுகளுக்கு ஆட்படுவேன், அதுதான் குணம். எட்டு குணம்: நகைப்ப, அழுவ, வெறுப்பாவ, அச்சப்படுவ, இதெல்லாம் குணம் இருக்குது இல்லை, இதுதான் குணம். மீதியெல்லாம் குணம் இல்லைன்ட்டான். மற்றதெல்லாம் என்ன இல்லை. ஆனால் லோகத்தில் போய் குணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு குணம். ஐயோ தயா தயால குணம், தராள குணம், எதை கேட்டாலும் யோசிக்காமல் கொடுக்குற குணம், இப்படிலாம் பார்த்துக்கிறீங்களா? எங்கேருந்து குத்தாரு அவரு? என்னத்தை குத்தாரு? இங்கேருந்து தானே எடுத்து குத்தாரு. என்னமோ அவர் என்னமோ செஞ்சாரா? நான் அவரே இங்கே வந்து ஒரு பிச்சைக்காரன். ஒரு எல்லாம் நம்ம எல்லாம் யாரு? கடவுள் முன்னாடி இப்போ நானே செஞ்சீங்கன்னா நான் யாரோ ஒருத்தர் செஞ்சு கொடுத்தானே வந்தது. இப்போ எல்லாம் யார் தான்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது குணாதிசயம், குணங்களெல்லாம் கடக்கிறது தான் குணாதிசயம். இந்த குணங்களெல்லாம் நம்ம தான் கடக்கணும். நம்ம இது மாதிரி பழம்பெருமை பேசி நம்ம வீணாயின் போயின்னுக்கிறோம். அடுத்தவங்ககிட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ எப்படி இருக்கிறோம் நமக்கு? இல்லை நல்லா இல்லையே, நல்ல சோறு தூண் இல்லையே, நம்மளா செய்வோன்னு சொல்லிட்டு காஞ்சி போந்தியம் தீஞ்சு போந்தியம் சாப்பிட்டுக்கிறோமே. புரியுதா? எந்த சொல்பான வச்ச காய்கறி தானே சாப்பிட்டுக்கிறோம். ஒரு மாடை வெட்டி சாப்பிட்டோன்னா குறைஞ்சா போயிடுவோம். இல்லை எவனோ கோமாதா குலமாதான்ட்டுன்றதுக்காக நம்ம குலத்துக்கு அது எங்கே மாதாவாச்சு? நம்ம நான் மாட்டிலையா பிறந்தோம்? யார் யோசிக்கணும்? நம்ம தான் யோசிக்கணும். ஒருத்தன் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னா பண்ணி பண்ணி கைன்னு சொல்லிட்டு விட்டு பண்ணி சாப்பிட வேண்டியது யார் வேலை? நம்ம வேலை. மாடாக இருக்கட்டும் பன்னியாக இருக்கட்டும் யார் இஷ்டம்? இதெல்லாம் குணாதிசயங்கள்லாம் வரல. எனக்கு என்ன தேவை அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்கவே இல்லை. நான் கேட்கவே இல்லை. எனக்கு என்ன தேவை? நான் யார் உன்னதை விட ஏன் போய் பேசுகிறேன்? என் தேவைக்காக தான் பேசுகிறேன். கரெக்டாக தேவைக்காக பேசுகிற பேர் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு வரேன். சில பேர் கடன் கேட்க போயிட்டு இல்லாதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்துடுவான். அவன் கடன் பெரிய பிரச்சனை உன்னை கண்டுபிடிச்சிட்டு அவன் சொல்லுவான் எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. நம்ம கடன் கேட்க போனவன் எந்த கேள்வியும் கேட்காம கம்முன்னு வந்துடும். இல்லை எந்த எடுத்து குத்துட்டு கூட வந்துடுவோம். போனது கடன் கேட்க கடன் குத்துட்டு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அந்த குணாதிசயங்களெல்லாம் மேலாம் அக்கறை எடுத்துக்காதீங்க. பாரம்பரிய குணம் எரிடிட்டியாக வருது அப்படிலாம் இருக்காதீங்க. நாங்கள்லாம் குத குணத்தில் குணசீலர்கள். நாங்கள் இந்த பேரே குணசீலன் வச்சு திரிஞ்சு நிற்பாங்க. தெரியுதா? யாருன்னா குணசீலங்கிறீங்களா இங்கே? நல்ல வேளை யாரும் இல்லை போல. ஆனால் ஆன்லைனில் இருப்பாங்கல்ல, நம்மளை தான் திட்டுறான்னு நினச்சிப்பாங்க. பேர் குணசீலன் வச்சுக்கோ, இல்லை பிச்சைக்காரன் வச்சுங்க. ஆனால் நீங்கள் குணசீலன் என்னன்னு புரிஞ்சு வச்சுங்க. பிச்சைக்காரனாலும் பிச்சைக்காரன் நீங்கள் இல்லை, அதை புரிஞ்சு வச்சுங்க. பேர் தான் பிச்சைக்காரன். நீங்கள் எப்படி இருக்கலாம்? வசதியாகவும் இருக்கலாம். அதனால் இதுக்கெல்லாம் வருதெல்லாம் கிடையாது. எனக்கு என்ன தேவை, நான் பிச்சைக்காரர்கிட்ட எப்படி பேசணும், நான் சத்சங்கத்துக்கு வந்தால் தாவோ சொல்லணும், நல்லா தைரியமாக பேசணும், நம்ம கொண்டாட்டமாக இருக்கணும், அம்மா கொஞ்சம் கெத்தாக தான் இருக்கணும், ஒத்த என்னடா அப்படின்னு தான் கேட்கணும். ஏன் ஆன்மீகவாதினா என்ன நினச்சிக்கிறானுங்க? குழந்தாய் மகனே என்ன அது உங்களை ஆணவப்படுத்துறானுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. புரியுதா?
ஆன்மீகவாதின்னா அதட்டி பேசக்கூடாது சார். அப்படியே சாப்பிட்டு மாதிரி.
ஆமாம் ஆமாம். குண்டில் நீ எழுமிச்சேன்னா பேசவே மாட்டாங்களாம்மா. கமெண்ட் எழுதிக்கிறான். பின்ன எலி ஏந்தி எங்கே பேச? அதான் எலியாச்சு எங்கே பேச? கமெண்ட் எழுதிக்கிறான். அதனால் குணம்லாம் அப்படிலாம் இல்லை, எல்லா குணமும் நம்மக்கிட்ட தான், எல்லாமே நமக்கு தான். சரியா? அதனால் அந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்காதீங்க. நீங்கள் நல்லவர் எல்லாம் கெட்டவர் இல்லைங்கய்யா, நல்லா வாழ வந்தவர், அதுக்கான முயற்சி செய்யுங்க. சரியா? நீங்கள் மட்டும் குணம்லாம் பார்த்து கர்மத்தினால ஆனது எனக்கு இப்படி தோணுது அப்படின்னா வாழ நினச்சிட்டிங்கன்னா நல்லது தான் ஏன் தோணும். நான் நல்லா இருக்கணும்னு நினைங்க. யாரை என்ன நல்லா இருக்கணும்னு நினைக்க சொல்ல, நீங்கள் உங்களை என்ன நினைங்க? நான் நல்லா இருக்கணும்னு நினைங்க. அவர் நல்லா இருக்கணும், இவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் யார் நல்லா இருக்க மாட்டேன்றீங்க? பாருங்க, கமெண்ட் ஒருத்தன் யாருன்னா நான் நல்லா இருக்கணும்னு தான். குண்டில் நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படி தானே அர்த்தம். இல்லை நான் கெட்டு போகணும்னு நினைக்கிறான். அடுத்தவன் கெட்டு போனால் அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உங்கள் வேலை இல்லை.
புரியுதா? நீங்கள் எப்படி இருக்குண்ணா அவ்வளோதான், நான் நல்லா இருக்கணும் அப்படி நினச்சிட்டு பாருங்கள். எல்லாருக்கிட்டையும் நல்லா தான் பேசுவீங்க. நான் என்ன தான் ஓத்த சொன்னால் கூட நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்க. என்னையும் வெளியே பார்த்து பேஜாராகிடுவீங்க, இருந்தாலும் நான் ஓத்தாவே சொல்லாமல் நல்லா பேசிக்கிறாருன்ட்டு. வெளியே எப்படின்னா பார்த்து பேசி கேட்டுக்கிறீங்களா நீங்கள்? பப்ளிக்கில் வெளியே போய் ஆளுங்களை கூட உங்களை கூட தனியாக பேசும்போது ஓத்தா சொல்லி கேட்டுக்கிறீங்களா? இங்கே உட்காந்தா ஓத்தவங்க அம்மா தான். ம் ஏன் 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 ஆ குண்டலினி ஏன் வச்சு
ஏரியா அந்த மாதிரி ஏரியா சார்.
ஏரியா, அந்த மாதிரி ஏரியா படம் எடுத்துன்னு ஆத்து. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.